அவன் தான் வானத்தை படைச்சவன், அவன் தான் உலக மக்களை எல்லாம் படைச்சவன், அத்தனை பேருக்கு எஜமான் அவன் தான் அப்படின்னு ஒரு கடவுளை ஏத்துக்கிறதுக்கு பேரு பாதி இஸ்லாம். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுவோம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. ரெண்டாவது பார்ட்டி என்ன? இந்த ஓரிரை கொள்கையை உலகத்துக்கு சொல்லி தந்தவர் நிறைய பேர் வராங்க. ஆதம்ல இருந்து இயேசுநாதர் வரைக்கும் ஏராளமான பேர் வந்தாங்க. அப்படி வந்தவர்ல இறுதியாக வந்தவர் நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க அல்லாஹ்வுடைய இந்த கொள்கையை எங்களுக்கு சொன்னாங்க, இதை பிரச்சாரம் பண்ணாங்க, இதை மக்கள்கிட்ட கொண்டு செல்வதற்காக நிறைய தியாகம் பண்ணாங்க, ரத்தம் சிந்தினாங்க, நாடு கடத்தப்பட்டாங்க, பல கஷ்டங்களை மேற்கொண்டு இந்த கொள்கையில உறுதியாக நின்று இந்த கொள்கையை தெளிவாக விளக்கிட்டு போனாங்க. அவங்கள கூட கடவுளாக ஆக்காத அளவுக்கு ஒரு அழகான பாதையை போட்டு தந்து போனாங்க. அவர்களை நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறோம். இந்த ரெண்டையும் நம்புறதுக்கு பேர் தான் இஸ்லாம். நம்புறீங்களா? வாங்க முடியும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அஸ்ரலு லா இலாஹ இல்லல்லாஹு வாசது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அவ்வளவுதான் முஸ்லீம் ஆயிங்க. இப்ப புரியுதா? ஒவ்வொரு முஸ்லீமுக்கு இருக்கக்கூடிய எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு. பள்ளிவாசல்ல இருந்து அடக்கஸ்தலத்திலிருந்து முஸ்லீம் ஜமாத்துல உள்ள எல்லாருக்கும் என்ன உரிமை இருக்கும் அவ்வளவு உரிமையும் உங்களுக்கு இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.